तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
எல்லோருக்கும் வித்யாபாரதி சுப்பிரமணிய சாஸ்திரிகளின் பணிவார்ந்த வணக்கம். மேலுக்கு மேலே நல்ல காரியங்கள் நடக்கக்கூடியதான அனுதினம் நல்ல காரியங்கள், நற்செயல்கள், விசேஷங்கள் என்று நடக்கக்கூடியதான பாரத தேசம். எனவேதான் நம் கடவுளாகிய ராமபிரான் சொன்னார், அபி சொர்ணமயீ லங்கா நமே லக்ஷ்மண ரோஜதே ஜனனி ஜன்மபூமிஷ்ட சொர்க்காதபி கரீயசி என்று. தங்கமயமான லங்கையோட என்னோடு பிறந்த ஊரு, பெற்ற அம்மா, இவர்கள் சிறந்தவர்கள், எனவே என் பாரத தேசம் சிறந்தது என்று கூறினார் ராமபிரான். நாமும் அப்படியே கூறுவோமாக. இன்றைய தினம் உங்களிடம் பகிரப்போகின்றதான விஷயமானது துலாக்காவேரி ஸ்நானம். நமக்கு எல்லோருக்கும் தெரியும், பதினாறாம் தேதி ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. நமக்கு அந்த காவேரி தாயை வணங்கி ஆரம்பிப்போம். அச்சஸ்வச்சரசத்துகூலவசனாம் பத்மாசனாத்யாயினி ஹஸ்தன்யஸ்தவராபயாப்ஜகலசாம் ராகேந்து கோடிப்ரபாம் பாஸ்வத்பூஷணகந்தமால்யருச்சிராம் சாருப்ரசன்னானனாம் ஸ்ரீகங்காதி சமஸ்ததீர்த்தநிலையாம் தியாயாமி காவேரிகாம். இந்த துலாக்காவேரி என்பதற்காக தனி புராணமே இருக்கின்றது. சோழ நாட்டை பொன்னி நாடு என்றும் சோழ அரசனை பொன்னிநாடன் என்றும் சொல்வதுண்டு. தனது இரு கரைகளிலும் சிவஸ்தலங்களையும் விஷ்ணு ஸ்தலங்களையும் கொண்டு தெய்வ பொன்னி இதனை சோருடைய நாடாக செய்திருக்கிறார்.
சோறு என்பதற்கு மோட்சம் என்று பொருள். எனவேதான் ஐப்பசி மாதம் நம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்கின்ற வழக்கம் உள்ளது. காவேரி ரகசியம் என்ற முப்பது அத்தியாயங்களில் இந்த காவேரி மகாத்மத்தை ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த துலா மாதமானது வடமொழியில் துலாம் என்றால் ஒப்பமாக உள்ளது, சமமாக உள்ளது. அதாவது இரவும் பகலும் சமமாக உள்ள நாட்களாக இருக்கும் இந்த துலா மாதம் அல்லது ஐப்பசி மாதத்தில் அனைத்து நாட்களும் எல்லோரையும் சமபாவமாக பார்க்க வேண்டும், எல்லோரும் நலனுடன் வளனுடன் இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவே இந்த துலா காவிரி ஸ்நானத்தை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள் நம் நாட்டு அரசர்கள். இந்த துலா காவேரி ஸ்நானம் என்பது மிக சிறப்பானது. இந்த துலா மாதத்தில் கங்கேஜ யமுனேஜேவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து சொல்லக்கூடியதான ஆறு நதிகளும், ஆறு புண்ணிய நதிகளும் இந்த ஏழாவது புண்ணிய நதியான காவேரியில் வந்து சேருவார். எனவே அவர்கள் எல்லாம் வந்து இந்த துலா காவேரி வேளையில் இங்கு வந்து சேருவார்கள், இங்கு வந்து ஸ்நானம் பண்ணுவார்கள் என்று ரொம்ப போற்றி சொல்லுகின்றது புராணங்கள். துலா மாசேது காவேர்யாம் நத்யோ பாகீரதி முகாஹ சர்வாஸ்தத்ராகமிஷ்யந்தி ஸ்நானகோடி குணஃபலம் ஸ்நானகோடி குணான்ஸ்பலம் என்று காவேரி ஸ்நான மாகாத்மியம் கூறுகிறது. இந்த துலா மாதத்தில் அனைத்து நதிகளும் வந்து சேரக்கின்றதான இடம் காவேரி. எனவே இந்த காவேரி ஸ்நானம் மிக சிறந்தது. இவ்வாண்டான காவேரி ஸ்நானமானது பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து ஆரம்பித்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது மட்டும் நடக்க உள்ளது. இந்த காவேரி ஸ்நானத்தை பற்றியும் காவேரி நதியை பற்றியும் மிக சிறந்த ஒரு கதை உண்டு. எல்லோருக்கும் தெரிந்திருக்கலாம். என்றாலும் நாம் இந்த கதைகளை சொல்லுவதற்கு எதற்கென்றால் புதுசு புதுசாக இந்த மாதிரி நம்ம தர்ம காரியங்களை தெரிய விரும்பக்கூடியதான நல்லுணங்களுக்கு இது ஒரு ஊட்டச்சத்தாக இருக்கட்டும் என்ற காரணத்தினால்தான். எப்படியா எப்படியாவது நான் அஸ்வமேத யாகத்தை செய்ய வேண்டும். துலா மாதத்திலேயே இந்த காவேரி நதியில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று அருளி செய்தீர்கள். ஸ்நானம் செய்யும் முறைகளையும் அதன் பலன்களையும் கூறுங்கள் என்று அகஸ்தியரிடம் கேட்டாராம் ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திரன் நமக்கு தெரியும், எப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் சத்தியம் என்பதை விட்டு கொடுக்காம வாழ்ந்த மகான் ஹரிச்சந்திரன். நன்கு கேட்டாய் அரசனே, நன்கு கேட்டாய். காவேரி ஜலம் அனைத்து புண்ணிய தீர்த்தமும் உதயமானது. காவேரியில் உள்ள கற்கள் அனைத்தும் பிரம்மா விஷ்ணு சிவ தேவதா ரூபமானவை. அங்குள்ள மணல்கள் இதர தேவதைகள். ஆகையாகவே காவேரி இரா நதிகளை காட்டிலும் மற்ற இரா நதி என்றால் மற்ற இதர நதிகளை காட்டிலும் உயர்ந்ததாக கூறப்பட்டுள்ளது. துலா மாதத்தில் இதர நதிகளும் புண்ணிய தீர்த்தங்களும் காவேரியில் சென்று விளங்குகின்றன. அதனால் அப்போது ஸ்நானம் செய்பவர்கள் பஞ்ச மகா பாதகங்களிலிருந்தும் விடுவிடுகிறார்கள். அதில் ஸ்நானம் செய்தவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைகிறார் என்று அகஸ்தியர் ஹரிச்சந்திரனிடம் கூறுவதாக அந்த கதை கூறுகிறது. அங்கு காவேரி ஸ்நானம் செய்து பிண்டதானம், தர்ப்பணம், பிதிரு பூஜை இவற்றை யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு கோடி வருஷ பர்யந்தம் பிதர்க்களை திருப்தி செய்த பலன் உருவாகின்றது என்று கூட இந்த அகஸ்தியர் ஹரிச்சந்திரனிடம் கூறுகிறார். சரஸ்வதி, கௌரி, லக்ஷ்மி, இந்திராணி முதலியவர்களும் அப்சர ஸ்திரீகளும் இந்த மாதத்தில் அங்கு வந்து ஸ்நானம் செய்கிறார்கள் என்று கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் மோட்சத்தை அடைகின்ற ஏக பாதை இந்த காவேரி ஸ்நானம். எனவே துலா காவே துலா மாதத்தில் காவேரி ஸ்நானம் செய்வது மிக சிறந்தது என்று அகஸ்தியர் ஹரிச்சந்திரனிடம் கூறுகிறார். இந்த துலாக்காவேரி ஸ்நானம் பண்ணும் பொழுது சொல்ல வேண்டியதான இரண்டு ஸ்லோகங்கள் உண்டு. அது என்னவென்றால், சுவாசீனீனாம் ச நிஜாஸ்ரிதானாம் பதிப்ரியத்துவம் ச சுதானிவர்க்கம் தாஸ்யசுதாராம் பகுயோகபாக்யம் காவேரி காவேரி மம பிரசீதா என்று ஒரு ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகமானது பாபக்ஷயம் பாரிசுத்தியம் ஆயுராரோக்கியமேவ ச சௌபாக்யமபி சந்தானம் ஞானம் தேஹி மருத்ருதே என்று இரண்டு ஸ்லோகங்கள் சொல்லி அந்த காவேரி ஸ்நானத்தை செய்ய வேண்டும் என்று காவேரி மகாத்மியம் கூறுகிறது. காவேரி ஓடுகின்றதான ஸ்ரீரங்கம், திருப்பரைத்துறை, சங்கமேஸ்வரர் கோயில் படித்துறை, திருவையாறு, திருவிடைமருதூர், பூம்புகார், பவானி, கும்பகோணம், குணசீலம், தலைக்காவேரி, திருச்சி முக்கொம்பு ஆகிய இடங்களில் இந்த புனித ஸ்நானம் மேற்கொள்வது வழக்கமானது. ரொம்ப சிறந்தது என்று வேற சொல்லலாம். மயிலாடுதுறையிலே அதே போன்று பெரும் புண்ணியம் சேர்ந்ததான ஒரு ஊராக சிவபெருமானே அங்கு வந்து காவேரி ஸ்நானம் பண்ணினதாக கூறுகிறார். மயூரநாதர் கோயிலில் பக்தர்களுக்கு அனைத்தையும் அருளக்கூன்றதான அந்த மயூரநாதர் கோயில், அதுபோன்று வள்ளலார் கோயிலில் ஞானத்தை வழங்கு வழங்கும் வள்ளலாகவும் காவிரி காவிரியில் ஸ்நானம் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டியுள்ளார். எனவே பல நல்ல இடங்களிலேயும் இந்த காவேரி ஸ்நானத்தை செய்யலாம் என்றே கூறுகிறது. அப்படி காவேரி ஸ்நானமானது ரொம்ப சிறப்பான ஒரு புண்ணியத்தை தருகின்றது. அன்றாட செய்திருக்கின்றதான அன்று வரை ஏதக்ஷண பர்யந்தம் என்று வடமொழியில் கூறுவார்கள். அன்று பல ஜென்மாக்களாக எடுத்ததான இந்த பிறவி பலன் செய் முடிவதற்காக பல பாபங்களையும் அறிந்தும் அறியாமலும் செய்ததான பலவிதமான பாபங்கள், நவானாம் நவவிதானாம் பகூனாம் பகுவிதானாம் பாபானாம் என்று கூறுவார்கள். அந்த பாபம் எல்லாம் போக்கக்கூடுறதான ரொம்ப சிறந்ததான இந்த விஷயம் இந்த காவேரி ஸ்நானம். அது ஆயிரமானாலும் மாயூரம் ஆகாது என்று கூறுவார்களாம். வந்து மாயவரத்தில் வந்து இந்த காவேரி ஸ்நானம் செய்வது வந்து ரொம்ப சிறந்ததான ஒரு பலனை கொடுக்கும் என்று கூறுகிறார்கள். அழகு, ஆயுள், ஆரோக்கியம், செல்வம், கல்வி, மாங்கல்ய பாகம், மாங்கல்ய பாக்கியம், குழந்தை பேறு, வலிமை ஆகியவற்றை எல்லாரையும் தரக்கின்றதான இந்த காவிரியை நினைத்தாலே சிறப்பு அதிகமுண்டு என்று கூறுகிறது காவேரி ஸ்நான மகாத்மியம். எனவே நாமும் அந்த காவேரி ஸ்நானத்தை செய்வோம். அனைத்து விதமான சௌக்கியங்களையும் அனைத்து விதமான பாபங்களும் போகி சுகமான வாழ்க்கையை அடைவோம் என்று கூறுகிறோம். இதில் மிக சிறப்பான பல காரியங்கள் ஒன்று, நாம் தினசரி செய்யக்கூடியதான குளியல் அறையில் அந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு பக்கெட்டில் இல்லாட்டி வந்து வாளியில் தண்ணியை பிடித்து வைத்துக்கொண்டு அந்த ஒரு துளசியை அதில் எடுத்து போட்டுக்கொண்டு இப்படி சங்கல்பம் பண்ணலாம். ஏன் எப்படி இல்லை சங்கல்பம் பண்ணலாம் என்று கேட்டிருந்தால், இந்த கங்கேஜ யமுனேஜைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு என்ற ஸ்லோகத்தை சொல்கிறது. அதன் பிறகு எப்படி வந்து கங்கே கங்கேதி யோ ப்ரூயாத் யோஜனானாம் சதைரபி விமுக்த சர்வபாபேபியா விஷ்ணுலோகம் சகச்சதி என்ற ஸ்லோகத்தை சொல்கிறது. காவேரி கன்யே காவேரி சமுத்திர மகிஷிப்பிரியே தேகிமே பக்தி முக்தித்வம் சர்வதீர்த்தஸ்வரூபிணி என்று அந்த காவேரியை அங்கு ஆவாகனம் செய்கின்றது. என்று இந்த காவேரி ஸ்நானத்தை நான் செய்கின்றேன், என் பாபங்கள் போகட்டும், எனக்கு எனக்கு உருவாகக்கொண்டதான அனைத்து சந்ததிகளும் சுகமாக இருக்கட்டும், பாபரகிதமாக இருக்கட்டும், காவேரி தாயே உன்னை வாழ்த்தி வணங்குகிறேன் என்று பிரார்த்தித்து கொண்டு அந்த தண்ணியை எடுத்து தலையில் நீங்கள் ஸ்நானம் பண்ணிவிட்டாலே அங்கே காவேரி வந்து சேர்ந்து நம்மளை புஷ்கர நீராடுவாள் என்று காவேரி மகாத்மியம் என்றதான நூல் கூறுகிறது. எனவே பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபதிலிருந்து பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுக்குள் முடிந்தால் ஒரு தடவை நேரடியாக காவேரியிலே ஸ்நானம் செய்கிறது சிறப்பு. அப்படி பண்ணக்கூடாது என்றதான தடைகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் நாம் தினசரி நீராடுகின்றதான குளியலறையில் அந்த காவேரியை, காவேரி தாயை வாழ்த்தி வணங்கி ஸ்நானம் செய்தாலே போதுமானது. நம் ஹரிஹரபுத்திரராகிய ஐயப்ப சுவாமியின் சகஸ்ர நாமத்தில் காவேரி ஸ்நான சுப்ரீதாய நமஹ, சமரி மிருகசேவிதாய நமஹ என்றெல்லாம் வருகிறது. அவ்வளோ விசேஷம். ஹரிஹரசுதனாகிய ஐயப்ப சுவாமி காவேரி ஸ்நானத்தில் சந்தோஷமடைந்தவர் என்று கூறுகிறது. எனவே நாமும் அந்த காவேரியை போற்றி வணங்கி அந்த காவேரி நதியை பகிர்ந்து கொண்டு அந்த காவேரி ஸ்நானம் செய்ததின் நற்பலனை பெறுவோமாக. எல்லோருக்கும் அந்த காவேரி தாயின் ஆசியால் ஆயுள் ஆரோக்கியம் உருவாகட்டும் என்று அந்த காவேரி தாயையே பிரார்த்தித்து கொண்டு நிறுத்துகிறேன். எல்லோருக்கும் நன்மை உருவாகட்டும். வணக்கம்.